தந்தை மற்றும் மகன் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து கொண்டிருந்தார்கள். ஒரு பெரிய மரத்தின் அருகே நின்று தந்தை மகனிடம், எனக்கு தாகம், தயவு செய்து அங்குள்ள ஏரியிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றார். மகன் ஏரிக்கரை சென்று கொண்டிருந்தான். அங்கு சென்றபோது சிலர் துணி துவைத்துக் கொண்டிருந்ததாக கவனித்தான். அப்போது ஒரு புல்லட் வண்டி ஏரியை கடக்கத் தொடங்கியது. இதனால் தண்ணீர் சேறு மற்றும் சகதியாக மாறியது. மகன், இந்த சேற்று நீரை நான் என் தந்தைக்கு எப்படி கொடுக்கலாம் என்று எண்ணினான். அவர் திரும்பி, இந்த நீர் குடிக்க ஏற்றதல்ல என்றார். தந்தை, இங்கே கொஞ்சம் ஓய்வு எடுப்போம் என்றார். அரை மணி நேரம் கழித்து அவர் மகனிடம் ஏரிக்குச் சென்று குடிக்க தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். சூரியன் மீண்டும் ஏரிக்குச் சென்றான். அங்கே ஆச்சரியமாக முற்றிலும் தெளிவான நீர் இருந்தது. சேறு படிந்திருந்ததால் அவன் கொஞ்சம் தண்ணீரை சேகரித்து தனது தந்தையிடம் கொண்டு வந்தான். தந்தை தண்ணீரை பார்த்து, பார், தண்ணீரை அப்படியே விட்டுவிடு. சேறு தானாகவே படிந்துள்ளது. கிளியர் வாட்டர் கிடைத்தது. எந்த முயற்சியும் தேவையில்லை என்றார். உங்கள் மனமும் அப்படித்தான். அது கலங்கும் போது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொடுங்கள். அது தானாகவே குடியேறும். நாங்கள் அமைதியாக இருக்கும்போது நம் வாழ்க்கையின் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும்.